நல்லதொரு முறையில் இந்த Nadagam ஏன் நடக்கின்றது, எதற்காக நடக்கின்றது என்பதை தங்கள் தெரிந்து புரிந்தாலும் சொல்வது என்று கடமை, கேட்பது பெருமை என்று சொல்லிக்கொண்டு விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் உடுப்பகுளம் கிராமத்தில் அமைந்த அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வீரபாண்டியம்மன் கோயில் புரட்டாசி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு இந்த தினத்தில் இவரது மேடையில் மதிப்புக்குரிய அருமையானார் அம்பலத்தடிமான ஓட்டக்கூடிய பிரபல நகைச்சுவை நடிகர் பி ஜி நந்தகோபாலுடைய கிளம்புத்தி சார்பாக வெள்ளையினை வெளியேற்று வீர விளக்கமிட்டு நமது நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டு வீரபாண்டிய கட்டபொம்மு மூன்றாம் பாகம் அதனுச்சாக நடைபெறும். அதில் நடிக்கிருக்கக்கூடிய நடிகை சீகாமணிகள் எட்டுக்கு வெற்றி பரிசு கொடுத்திருக்கக்கூடிய நடிகை வேந்தன் பாட்டுக்கோர் பாவலன் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் குரலோன் அருமை அண்ணார் வல்லாரங்களை சார்ந்த கே வி காந்தியசாமி அவர்கள் மருதுவ தேவனாக காத்துக் கொடுக்கின்றார். இன்னிசை நாயகி தேனிசை பெண்மை இன்னிசை காண கோகுலபாணி என்று இருக்கக்கூடிய மைப்பட்டு விளையாடக்கூடிய அருமை சகோதரி நமது பெருமொழியை சார்ந்த பி லட்சுமி அவர்கள் ஸ்ரீ வெள்ளியம்மனாக காத்துக் கொடுக்கின்றார். இந்நாடகத்தில் வாழ்வீச்சு வீரர் சிம்ம குரலோர் சீரிப்பாய் புலி என்று படத்தை பெற்று நமது உப்புளிக்குண்டை சார்ந்த அன்பு நண்பர் எம் பாண்டி அவர்கள் கட்டபொம்மனாக காத்துக் கொடுக்கின்றார். இந்த நாடகத்தில் வாழ்வீச்சு வீரர் சிம்ம குரலோர் சீரிப்பாய் புலி என்று படத்தை பெற்று வசன வாக்குறுதி சார்ந்து என்று இருக்கக்கூடிய மைப்பட்டு விளையாடக்கூடிய அருமை எல்லாம் தோப்பூரை சார்ந்த வி வீரரசு அவர்கள் வெளியில் ஊமத்துறையாக காத்துக் கொடுக்கின்றார். இந்நாடகத்தில் கணக்கிற்காக நானா எனக்காக கணக்கா என்று கணக்கை பிணக்கில்லாமல் சரியான முறையில் கணக்கு செய்யக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளைகள் அபிமான நட்சத்திரம் இந்நாடகத்தில் குலச்சித்திரம் என்று அழைக்கக்கூடிய நல்லதொரு வேடத்தை தாங்கி இருக்கக்கூடிய அன்பு மைத்துனர் அரசர் குலத்தை சார்ந்த ஏ கருப்பையா அவர்கள் தானாதி பிள்ளையாக நடிக்க காத்துக் கொள்கிறார். இந்நாடகத்தின் வில்லனாகவும் மற்றும் இந்த நாடகத்தின் உச்சக்கட்ட நடிகராகவும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அபிமான செல்வன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமையானார் மறைந்த நாடக வேமேதை மாமேதை நமது கீழத்தோளை சேர்ந்த அன்புனார் ரவி அவருடைய தவ புதல்வன் அன்பு தம்பி கீழத்தோளை சார்ந்த வசந்த் அவர்கள் காலமுறையாக நடிக்க காத்துக் கொள்கிறார். இந்நாடகத்தில் வைபவத்தை சிரிக்க வைக்கவும் சிரிப்பில் சிந்தனை ஊட்டக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவராகிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணார் என்னை போன்ற நகைச்சுவை நடிகர்களை முன்னோடி என்று இருக்கக்கூடிய அருமை அண்ணார் மதுரை மீனாட்சிபுரத்தை சார்ந்த எம் எம் முன்னமலை அவர்கள் கம்பளமற்றமாக நடிக்க காத்துக் கொள்கிறார். அருமணிய கலையரசு மியூசிக் திலகம் பின்பாட்டு சக்கரவர்த்தி எங்களையெல்லாம் நாடகத்துக்கு கூட்டியாந்து எங்களை கொலையா கொல்லக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு மாப்பிள்ளை ஏனாதியை சார்ந்த அன்பு மாமா S.K.R.Ramalingam தவ புதல்வன் அன்பு மாப்பிள்ளை S.K.R.மாரிமுத்து அவர்கள் இவர்கள் இடையே அருமணியம் பின்பாட்டு.
வீட்டிருக்கும் தெய்வமடி வீரபாண்டி அம்மனை நினைத்து வைத்தாள் நினைத்த காரியம் நிறைவேறுமடி. ஒரு வீரபாண்டியம்மனை நினைத்து வரம் கொடுப்பார். நீதி வரும் நீதி காளியம்மன், அந்த வீரபாண்டியம்மன் இருந்தா காளியம்மன். மல்லி மணக்குதடி மகதான ஊருக்குள்ளே, மல்லி மணக்குதடி மணி மணக்குதடி உடுப்பகுளம் கிராமத்திலே, மணக்குதடி உடுப்பகுளம் கிராமத்திலே. அத்தி மணக்குதுங்க வாருங்க இந்த Udupakulam கிராமத்திலே நாடுங்க. அத்தி மணக்குதுங்க பாருங்க இந்த வீரபாண்டி அம்மனிங்க நாடுங்க. வெள்ளி குடியருவா வீரமுள்ள சிறப்பருவா, வெள்ளி கொடியருவா வெள்ளி கொடியருவா வீரமுள்ள சிறப்பருவா. பக்தருக்கு வேண்டி வந்து வரந்தருவா, வேண்டி வரங்களுக்கு வேண்டி வந்து வரந்தருவா. உடுப்பகுளமான நகருக்கு வாருங்க, நாடியவள் அருள் இங்கு நாடுங்க. வேண்டி வர தருவா இங்கு வாருங்க, உடுப்பகுள நகரில் வாருங்க. உடுப்பகுள நகரில் வாழுகிற தெய்வமணி, உடுப்பகுள நகரில் வாழுகிற தெய்வமணி. நாடி வரும் பக்தருக்கு வேண்டி வந்து அருள் புரிவாள், வேண்டி வரும் பக்தருக்கு வேண்டி வந்து அருள் புரிவாள். நாடி வரும் பக்தருக்கு, நாடி வரும் பக்தருக்கு வேண்டி வந்து அருள் புரிவாள். நாடி வரும் பக்தருக்கு வேண்டி வந்து அருள் புரிவார். வாழுகின்ற தெய்வமணி வேண்டி வந்து வரதெல்லாம் அருள் புரிவாரு, வேண்டி வந்து அருள் புரிவார், அருள் வந்து புரிவாரு. நாடி வரும் பக்தருக்கு, நாடி வரும் பக்தருக்கு, நாடி வரும் பக்தருக்கு அருள் புரிவார். அவள் பக்தி என்று எண்ணி அருள் புரிவார்.
மாப்பிள்ள, உங்க தெலுங்கு பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா, என்ன என்ன மொழி பாட்டுங்க? இப்ப தமிழ் தானே? பாட்டு அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. நம்ம வீரபாண்டிய அம்மனை பத்தி நல்லா அழகா பாடி. இவர்கள் வெளியே கோயடி குமரன் கொட்டுமுரசு வேந்தன் மின்னலடி பிரதிஷ்டா சென்ற இரவலம் தலைக்கு நிகழ்ந்து கண்படுத்தக்கூடிய பிரபல பிரதக சக்கரவர்த்தி அன்பு சித்தப்பா நமது சென்னிலைப்படியை சார்ந்த S.P.Ramalingam அவர்கள் வழியில் மிருதங்கம் கோலன் தமிழா தொப்பி.
ஆட்டினா ஆட்டி பிடிச்சா இருக்கணும். மறைய வாசிக்கக்கூடிய ஆளு நம்ம சித்த பிடிச்சா. ஆமா, இருந்தாலும் ஆளுநர் சக்கரவர்த்தி மோவிக்கை மன்னன் சரவடி ஓர் உணர்ந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய கூடிய மகள் மதுரை மீனாட்சிபுரத்தை சார்ந்த எம் எம் முன்னமலை அவருடைய நம்ம புதல்வர் அன்பு தம்பி எம் எம் செந்தில்குமார் அவர்கள் ஆளுநர் மிருகங்கள் செத்து காட்டுவார். தம்பி இருங்க, நீங்க கண்ணை திறந்துக்கிட்டு அடிப்பீங்க எங்களுக்கு தெரியும்.
சரி,
இருந்தாலும் உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டு எப்படி
போட்டிக்கு நீ ஒத்துக்கிறியா?
என்ன சொன்னாலும் வாசிப்பேன்.
போட்டியா? அப்படியா? உண்மைக்குமே?
ஏய், உண்மையிலே சத்தியமா சொல்றேன், நான் நாடகத்துக்கு இன்னைக்கு கட்டபொம்மு நாடகத்துல நான் பெரிய ஆளுன்னு எல்லாரும் சொல்றாங்க, நான் சொல்லதுக்கு கிடையாது.
சரி
இந்த கட்டபொம்மு நாடகத்துக்கு வந்ததுக்கு உண்மையான காரணம் ராமலிங்க சித்தப்பா, சிவையன சித்தப்பா.
சரி,
நீ என்ன வேணாலும் சொல்லு, வாசிக்கலைன்னா என்ன வேணாலும் கேளு.
எங்க நீ நல்ல ஆம்பளை, உன் கண்ணை கட்டிட்டு வாசிக்கிறா வாப்போம்.
அடா கண்ணை கட்டிட்டு எப்படி வாசிக்கிறது?
வாசிக்கலாம்ல? அம்மா, கண்ணை கட்டிட்டு நீ வாசி ஆம்பளை வாப்பமே.
சரி, உனக்கு அவர் போட்டி கண்ணை கட்டிக்கிட்டே வாசிப்போம்.
கண்ணை கட்டிட்டு வாசியா?
நீ கண்ணை கட்டி விடு. அது வேணாம்.
அம்மா எங்க கண்ணு? துண்டு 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 துண்டு.
இந்த வந்துருச்சு.
தேவையில்லாம வேலை பார்க்காதீங்க.
தம்பி கேமரா வந்துட்டு திருப்புங்க.
ஆளை க்ளோஸ் பண்ண பாக்குறான்டா. டேய்
ஓடியா வாப்பா.
கைதட்டுங்க எல்லாரும், கைதட்டு. அல்ல நீ வார்த்தையில ஒரு பிடிக்கிறவளை கைதட்ட மாட்டேன்றாங்க.
ஏய், அவங்க கைதட்டா பத்தல போதுமையா?
சரி
எங்க ராவணஸ்தபாவும் ஸ்ரீஹஸ்தபாவும் ஆசீர்வாதம் தான் போதுமையா?
அப்படியா?
கண்டிப்பா.
பரவாயில்ல, நல்லா வந்துருவேன், நல்லா அருமையா வாசிக்க. இருந்தாலும் இவருக்கு வெளியே லயம் பிதா பாலா சுதா என்று அழைக்கக்கூடிய சிறந்த ஒரு லயத்தை இசைக்க காத்துக் கொண்டிருக்கும் நமது ஊர் அருகாமையிலே கீழ காஞ்சர்புரத்தை சார்ந்த ராமர் அவர்கள் சீனன் தாளம்.
இது போன்ற நாடகங்களை சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அபிமான செல்வன். இந்த Nadagam மட்டுமில்லாமல் சிறந்த ஒரு புராண நாடகம், வித்தியாச நாடகம், அழகான முறையில் நாடக அமைப்பாளர் மதிப்பிற்குரிய அருமையாளர் அமரத்தண்ணியை சார்ந்த நந்தகோபால் அவர்கள் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் அமைப்பாளர் சொல்லிக்கொண்டு நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக தங்களுடைய காதுகளில் தேர்ந்தோல் கேட்கக்கூடிய சிறந்த ஒரு ஒளி ஒளிபெருக்கி ஸ்தாபனம் ஆவரப்பட்டியை சார்ந்த கு முத்து அவர்களின் ஆட்சி அரசன் ரேடியோ வணக்கம் சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தில் நோட்டி சண்பைப்பு குடும்பத்தை சேர்ந்த நான் நார்வு என்பது சொல்லிக்கொண்டு சாப்பாடு உப்பிட்டவரை உள்ளே உள்ள நின்றுக்காங்க. நடிகரை மதிச்சு அழகா அருமையான கடாக்கறி சாப்பாடு நல்லா சூப்பரா இருந்துச்சு. அருமையான சாப்பாடு. சாப்பாடு அந்த உபசரிச்ச உள்ள இருக்காங்க அந்த தங்கச்சி அந்த அன்பு அண்ணா அருமையா உபசரிச்சாங்க. சரி, அருமையான சாப்பாடு. அந்த ஊர் உடுப்பகுளத்துல இருந்து கிராமத்துல இருந்து சொன்னாலும் அதை உபசரிக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா இந்த சாப்பிடுற இடத்துல ஏழை நடக்கும். மதுரைக்கு மேற்க போங்க, இந்த மாதிரி நல்லா கீழே போய் படத்தை வச்சு உட்கார வச்சு 3 தாய்மார்கள் பல்வாரிச்சிருக்காங்க. அங்க 3 பேர் பொறுத்த தண்ணியை போட்டு வந்துட்டான். அதுல சோறு வைக்கிறவங்க நிக்க நிதானம் இல்ல. நின்னுக்கிட்டு இப்படி டான்ஸ் ஆடுறேன், அங்க நின்றுட்டு பாம்பு டான்ஸ் ஆடுறேன். குளிச்சு சோத்த வைடா, இந்த வைக்கிறேன், இந்த வைக்கிறேன், இந்த வைக்கிறேன்னா சோத்த வைக்கிறாரு. இந்த குழம்பு ஊத்துறேன் அவனை தாண்டிட்டான். குழம்பு சட்டி தூக்கி பின்னாடி ஓடிக்கிட்டான். இந்த குழம்பு கட்டிட்டு இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு, எதை சாப்பிடுறது? இதாவது பரவாயில்ல. குளிச்சு ஒருத்த கூட்டு வச்சான், ஒரு முட்டு தண்ணி அடிக்கல. அடடா, குளிச்சு கூட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு பொருத்த கஞ்சா ஓட்டிட்டாங்க. அந்த வேட்டி துணியை சோத்திர வட்டுச்சு. அண்ணே, உன் வேட்டி துணி சோத்திர வட்டு தூக்கி கட்டினே, இடுப்புக்கு மேல தூக்கி கட்டிட்டு குனிஞ்சு கூட்டு வைக்கிறியான். உள்ள சட்டியும் போடுற ஒரு மசரும் போடுற பழைய பணங்க மாதிரி இந்த தண்ணி லபக்குன்னு திரும்புற டான்ஸ்கார மூஞ்சில பட்டுன்னு அடிச்சு கடவா பொருள் மிச்சம் இருந்தாலும் சிறந்த பொருள் உணவளித்த அன்புள்ளவர்களுக்கு நன்றி கண்ட வணக்கம் சொல்லப்பட்டும். இந்நாடகத்தை நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நாட்டிய பியூட்டி, நளின வையாரி, ஆண்டவர் மட்டும் வந்தியர் கன்னி என்று படுத்துப்பட்ட மதுரை மாணவர் போற்றக்கூடிய சுந்தரி அவர்கள் டான்சன் காமிக்கு
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்காமக வயதிருடையா முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி அதை உடைச்சிடாம பாக்குறவன் கிள்ளாடி. அக்கா புள்ளுஞ்சலே ஓ நான் பத்தி பாருங்களே அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சிலே அட எங்கேயும் போய் கொஞ்சலே. டாபு டாபு டாபுடா டாபுள்ளாட்டி டைடா டாபு டாபு டாபுடா டாபுள்ளாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி நீ அக்கா மகே வந்து முள்ளாடி முள்ளாடி முள்ளாடி.
தங்களை விடிவரை சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் மதுரையை சார்ந்த பிரபல நகைச்சுவை நடிகர் மற்றும் திரைப்பட நடிகராகிய MSP தலைவர்களுடைய சிஷ்யமாகிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் சந்தனூர் காரைக்குடியை சார்ந்த விஜய் டிவி கலக்கப்போவதற்கு AS Anandakumar பப்பு கோமலியாக இருக்க காத்துக் கொடுக்கின்றேன்.